சண்முகபதையே நமோ நம. ஓம் ஷண்மதபதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீபதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நம. ஓம் ஷட்கோணபதையே நமோ நம. ஓம் ஷட்கோசபதையே நமோ நம. ஓம் நவநிதியே நமோ நம. ஓம் சுபநிதிபதையே நமோ நம. ஓம் நரபதிபதையே நமோ நம. ஓம் சுரபதிபதையே நமோ நம. ஓம் நடச்சிவபதையே நமோ நம. ஓம் நடசரபதையே நமோ நம. ஓம் கவிராஜ்பதையே நமோ நம. ஓம் தபராஜபதையே நமோ நம. ஓம் ஹிகபரபதையே நமோ நம. ஓம் புகழ்முனிபதையே நமோ நம. ஓம் ஜய ஜெயபதையே நமோ நம. ஓம் மஞ்சளபதையே நமோ நம. ஓம் குஞ்சரிபதையே நமோ நம. ஓம் வல்லீலபதையே நமோ நம. ஓம் மல்லபதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. ஓம் சக்கரபதையே நமோ நம. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் வியூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் விசாகபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஓம் சரவணபவ திரிபுவ பவனே வேலவா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. ஓம் சரவணபவா.